வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் வீடியோவை அவசரப்பட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இன்றைக்கு இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பா முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து இந்த வீடியோ உங்களை எல்லாருக்குமே வந்து உங்களோட வீட்டில் இருக்கிற யாராவது ஒரு ஆளுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களோட வீட்டுக்காரரோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க, நாவல்கொட்டை கோப்பி எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி நிறைய சமையல் வீடியோக்கள் இருக்குது. அதை தாண்டி இந்த நாவல்கொட்டை கோப்பி ஏன் போகிறேன்டா, ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நாவல்கொட்டை தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு வேறு ஒரு சேனல் ஒன்று அப்போ வச்சிருந்தேன்னா அது வந்து இப்போ டிஸ்கனெக்ட் ஆகிட்டு, ஸோ இப்போ இந்த சேனலில் நாங்கள் போடுவோம்னு சொல்லி இது சம்மந்தமான வீடியோக்கள் வந்து குறையத்தான் இருக்குது. பட் நிறைய பேருக்கு பயனுள்ள வீடியோவாக அமையும்ன்றதுக்காண்டி இன்றைக்கு இந்த செய்முறையோட நான் இந்த காணொலியில் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். எப்படி செய்கிறது, என்ன மாதிரியான பொருட்களுக்கு நாங்கள் பயன்படுத்த போகிறோம், எப்படி அதை சேமித்து வைக்கிறது, அந்த நாவல்கொட்டைய கோப்பியை நீங்கள் குடிக்கணும்னா உங்களுக்கு என்னென்ன நன்மை எல்லாம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செய்முறையோட சேர்ந்து அப்படியே இந்த கேள்விகளுக்கான பதிலெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களை சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோட இறுதியில் வந்து இந்த வீடியோக்கான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போங்க. அதான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் நாங்கள் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாவல்கொட்டையை வந்து காய வச்சு வச்சுருக்கு. நாங்கள் உங்களுக்கு பழைய வீடியோவில் காட்டியிருப்பேன், வெளியால் காய வச்ச வீடியோவுக்கு. இனி வந்து நாங்கள் வறுக்க போகிறோம். வறுக்க முதல் எங்களுக்கு இதுவும் தேவை. மல்லி வச்சுருக்கிறோம், சீரகம், வேர்க்கொம்பு, இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் வச்சுருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் சுவையை வந்து கூட்டி தரும், அதுக்காண்டி வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இந்த நாவல்கொட்டையை வந்து வறுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வறுக்க போகிறேன். வறுக்க முதல் வறுக்க முதல்ல கேஸை ஆன் பண்ணுவோம். ஓகே, இது வந்து நாங்கள் காய வச்சு வச்ச அப்படி வெயிலுக்கு நாங்கள் காய வச்சதுனால கொஞ்சம் இப்போ இதில் ஒரு கொஞ்ச நேரம் இதில் வறுக்க போகிறோம்.
இப்போ வறுத்து கொண்டிருக்கிற நேரம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, இதை வந்து யார் குடிக்கலாம்டா, நீரிழிவு நோய் உள்ளாக்கள் வந்து குடிக்கலாம். கண்டிப்பாக எல்லாட்ட வீட்லேயும் யாராவது ஒரு ஆக்கள் இந்த நீரிழிவு நோயால் இருப்பினும் இந்த காலத்தில் அப்படித்தான் எல்லாற்ற வீட்லேயுமே வந்து நீரிழிவு நோய் உள்ளாக்கள் வந்து அதிகளவாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக எல்லார் வீட்லேயுமே இருக்கிறோன்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்கும். உங்களோட வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரத்தத்தில் உள்ள இந்த சீனியின் அளவை வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையில் வேண்ட நாவல்கொட்டை கோப்பி இப்போ கடையில் நீங்கள் வேண்ட போனீங்கன்னா ஏதாவது ஒரு கலப்பணங்கள் இருக்கக்கூடும். அதுகளை நாங்கள் கண்டுபிடிச்சு கொண்டிருக்கலாம். அது பெரிய வேலை இல்லை. நாங்கள் உள்ளூர்லேயே இருக்கிறனால எல்லாருமே அநேகமாக இந்த நாவல் மரங்களை பார்ப்போம். நாவல் மரங்களை தாண்டி தான் வேலைக்கோ வீட்டுக்கோ ஸ்கூலுக்கோ பிள்ளைகளாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இந்த நாவல் மரங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல பார்ப்போம், பார்த்து கடந்து தான் போய் வருவோம். அந்த நேரங்களில் எங்களுக்கு தெரிஞ்சாக்கிட்ட சொல்லி வச்சோம்னா இதில் வந்து இந்த நாவல் பழங்கள் விளையாக்க அந்த நாவல் கொட்டைகளை வந்து எங்களுக்கு எடுத்து தெரியணும். ஸோ அதுகளை நாங்கள் காய வச்சு வீட்டிலேயே நாங்கள் செய்கிறனால எந்த வித கலப்பணங்களும் இல்லாமல் வந்து நாங்கள் இந்த நாவல் கொட்டை கோப்பி வந்து எங்களோட உறவுகளுக்கு எங்களோட அம்மா அப்பாவுக்கு வந்து செஞ்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து எங்களோட வீட்டுக்காரர் கூடுதலாக செய்கிறவியல். ஸோ இது வந்து அம்மா சொல்ல சொல்ல நான் செஞ்சு உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். எங்களோட அம்மாண்ட வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வறுக்க போகிறோம். இதுகள் வந்து இது வறுத்து கொஞ்சம் நிறம் மாறி விரைக்க தான் போடணும். இப்போ மல்லியை மட்டும் போட்டுக்கொள்வோம். எங்கே காட்டுறீங்க? இப்போ நாங்கள் இந்த பவுடரை செஞ்சு போட்டு எங்களோட அப்பாவுக்கு இப்போ கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி அவர் சொல்ல போகிறார் உங்களுக்கு. நானும் இப்போ குடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாருமே குடிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த மெட்டை இந்த நிறத்துக்கு வந்தோடனே சீரகம், ஏலக்காய், மற்றது இந்த வேர்க்கொம்பு எல்லாத்தையும் சேர்த்து க இருக்க போகிறோம். இந்த கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ கொஞ்சமாக வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த பவுடரை வந்து வீட்டிலையே செய்ய போகிறேன். கிரைண்டரில் போட்டு வறுத்து அரைச்சி நிறைய வேண்டாம் வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மில்லுகளுக்கு வந்து கொடுக்கலாம். கொடுத்து நீங்கள் அங்கே அரைச்சி தர சொன்னால் அரைச்சி தருவீங்க. கோப்பி செய்கிற மாதிரி தான், கோப்பி தூள் எப்படி வீட்டில் செய்வோமோ அதை மாதிரி தான் இதுவும் செய்கிறது. கோப்பி கொட்டைக்கு பதிலாக இந்த நாங்கள் நாவல் கொட்டையை வந்து பயன்படுத்துகிறோம். ஓ சுடுது, சுட்டுட்டு ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தூளாக வந்திருக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால், இதை வந்து நாங்கள் வந்து இப்போ அரிக்க போகிறோம். சுடுற அந்த ஹீட்டாக இருக்கிறதுனால பிடிக்கலாம் இருக்குது. ஏன் இதுக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இப்படி வரும், மெல்லிசா மெல்லிய பவுடராக வந்து வரும். ஓகே, இப்போ நாங்கள் இதை வந்து கரைக்க போகிறோம். கரைச்சி குடித்து பார்க்க போகிறோம் அப்படி இருக்குது, என்ன மாதிரியான நிறத்தில் வருகுது, இதை நாங்கள் தயாரிக்க குடிக்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
இதை நீங்கள் குடிக்கிறதுனால உங்களோட ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவு வந்து ஓரளவு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லை, டயபெட்டிக் நோயாளிகளுக்கு அடிக்கடி வந்து தண்ணி தாகம் எடுக்கும். அதோடு சேர்த்து சிறுநீர் வந்து அடிக்கடி போக வேண்டியிருக்கும். இந்த ரெண்டு சிம்டம்ஸையும் வந்து குறைக்கக்கூடியதாக இருக்கும் இதை நீங்கள் குடிக்கிறதுனால.
டன். அப்பா அப்பா குடிச்சு காட்ட போகிறார். அப்பா எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. வளமையா குடிக்கிறீங்க தானே?
எப்படி இருக்கு? என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்கு?
சர்வத்துக்கு எல்லாம் தானே இப்போ
டயபெட்டிக்கு குறையும் என்ன?
இப்படி குறைஞ்சிரும்.
ஆனால் உங்களுக்கு குடிச்சு குறையிற மாதிரி தெரியுது இல்லையே. இவர் இப்படிதான் சீனியை சாப்பிட்றது, பிறகு இப்படி இதுகளை குடிக்கிறது.
சீனியை சாப்பிட்றீங்க.
அந்த இதுகளை குடிச்சா கண்ட்ரோலாக இருக்கணும் என்ன? ம் சரி குடிங்கப்பா.
ம்
குடிச்சிட்டா பாப்பா வேலைக்கு ஒழிக்கிற போகிறார். இதை வந்து என்னண்டப்பா இப்போ கண்ண நாள் பாவிக்கிறேன்னா இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
கண்ணாடி போத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சா பழுதாகாது.
கண்ணாடி வேலை வச்சா பாதுகாப்பாது என்ன? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி நாங்கள் ஸ்டோர் பண்ணலாம், கண்ணால் பாவிக்கலாம்னு சொன்னால் ஒரு கண்ணாடி பொத்தல் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கொஃபி போட்டு நல்லா தான் கண்ணாடி பொத்தல் இதுக்குள்ளே நாங்கள் போட்டு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அது தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். நாங்கள் வீட்டிலேயே செஞ்சோம்னா எங்களுக்கு கலப்பணம் இல்லாத இந்த நாவல் கொட்டை பவுடர் வந்து கிடைக்கும். எங்களோட கையாலேயே நாங்கள் செஞ்சு பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நாங்கள் போட்டு வச்சு பயன்படுத்தி கொள்ளலாம். பூட்டி இது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பவுடர் இருக்குது. ஆவாரம் பூ வந்து எடுத்து அதை வந்து காய வச்சு பவுடர் ஆக்கி வச்சிருக்கு. இதையும் வந்து இந்த நீரிழிவு நோய்க்கு தான் வந்து குடிக்கிறது. இது வந்து அப்பா செஞ்சு வச்சிருக்கிறார். உங்களுக்கு பிறகு ஒரு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் இதுவும் வந்து என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் அதுக்கான விளக்கம் தரேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஆதரவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அந்த மாதிரியான வீடியோஸ் பிடிச்சிருந்துட்டா தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோஸ்லையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்களையும் தர பார்க்குறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணுண்டா View of vino subscribe பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. வீடியோ வீடியோ பார்த்து நீங்கள் வந்து இந்த உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த என்ன வீடியோ செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஐடியா, உங்களுக்கு ஏதாவது மருத்துவம் சார்ந்த ஏதாவது இதுகள் வேணுமுண்டா போடுங்க. அதாவது சும்மா எங்களோட வீடுகளில் எங்களோட நாளாந்த இதுகளில் வந்து நாங்கள் செய்கிற சின்ன சின்ன மருத்துவ இதுகளை வந்து எங்களோட அம்மாட்ட தெ கேட்டு தெரிஞ்சு கொண்டு, பெரியாக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டு அதை என்ன மாதிரி செய்கிறோன்னு சொல்லி போடலாம். ஓகே, டாடா பாய் பாய். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.